அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வருகின்ற, அதாவது ஏப்ரல் மாதத்தின் 11ஆம் தேதி பங்குனி உத்திரம் வருதுங்க. பங்குனி உத்திரம்ங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாள். இந்த ஒரு நாளும் நம்ம வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். இருந்தாலும் முருகப்பெருமானுக்கு 21 நாட்கள், 11 நாட்கள், 6 நாட்கள் அந்த மாதிரி விரதம் இருக்கும்போது இன்னும் அதீத பலன்கள் வந்து கிடைக்கும். 21 நாட்கள் அப்படிங்கிறது வந்து முடிஞ்சிருச்சு. 11 நாட்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நாளைக்கு தொடங்கினா வந்து கரெக்டாக இருக்கும். மேலும் 6ஆம் தேதி நம்ம தொடங்கும் போது பங்குனி உத்திரத்தன்னைக்கு 6 நாட்கள் விரதம் அப்படிங்கிறதும் வந்து சரியாக இருக்கும். இந்த பங்குனி உத்திர விரதம் எந்த மாதிரி இருக்கணும், எவையெல்லாம் வந்து அந்த விரத நாட்களில் செய்யலாம் செய்யக்கூடாது என்பது குறித்து நேற்று ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இந்த எண்டு ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இன்றைக்கி மார்ச் மாதத்தின் 31ஆம் தேதியாக இருக்குது இல்லையா, அதாவது மாதத்தின் கடைசி நாளாக இருக்குது, திங்கட்கிழமை நாளாக இருக்குது. இந்த மாதத்தில் நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான கஷ்டங்கள் வந்து அனுபவிச்சிருப்பீங்க. ஒவ்வொரு மனப்பிரச்சனையாகட்டும், உடல் அலைச்சலாகட்டும், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து இருந்திருக்கும். இனி வந்து நமக்கு அடுத்த மாதம் வந்து தொடரக்கூடாது, அதாவது ஏப்ரல் மாதத்தில் இது போல் பிரச்சனைகள் வந்து தொடரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கல்லுப்பு வந்து இரவு 11:59 ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்துட்டு வச்சிருங்கன்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம். அதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. நீங்கள் எங்கேருந்து வேணாலும் அந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அதனுடைய லிங்க்கையும் இந்த எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து செய்யுங்க. அதே போல் இன்றைக்கி திங்கட்கிழமை நாளாக இருக்கிறதுனாலையும் அவசர பண தேவைக்கு பணம் கொடுக்கக்கூடிய ஏஞ்சல்னுடைய நம்பர் வந்து இன்றைக்கி நமக்கு தேதியில் இருக்கிறதுனாலையும் ஒரு டம்ளர் தண்ணீரை மட்டும் வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். அது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான், வெறும் ஒரே நிமிஷத்தில் வந்துட்டு செஞ்சு முடிச்சிடலாம். அது செய்வதன் மூலமாக அளவில்லாமல் செல்வம் சேரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அவசர தேவைக்கு பணம் கிடைக்கும்னு சொல்லலாம். அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா இன்று செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் தான். அதாவது மார்ச் மாதத்தின் கடைசி தேதியில் செய்யக்கூடிய பரிகாரம் தான். ஒரு மாதத்தின் முதல் நாளுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே முக்கியத்துவத்தை அந்த மாதத்தின் நிறைவு நாளுக்கும், அதாவது இறுதி நாளுக்கும் வந்து கொடுக்கணும். ஏன்னா எல்லாருக்குமே அந்த மாதம் முழுவதும் வந்து நல்ல ஒரு ஹாப்பியாக தான் இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு கசப்பான அனுபவங்கள் எல்லாம் வந்து நடந்திருக்கும். அது வந்து வரப்போகின்ற இந்த ஏப்ரல் மாதத்தில் நடக்கக்கூடாது அப்படின்னு வந்து நினைப்பாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு நல்லா போயிருக்கும். சரி, அதே மாதிரி எனக்கு இந்த மாதமும் நல்லா போகணும் அப்படின்னு நினச்சாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்துட்டு செய்யலாம். இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. பெண்கள் பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். நீங்கள் உங்கள் வீட்லேயே இல்லை வேற எங்கேயாவது தங்கியிருக்கீங்க அப்படின்னாலுமே அங்கேருந்தும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இதை இரவு தூங்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. அதாவது எல்லா வேலையும் முடிச்சுட்டு அடுத்தது தூக்கம் தான் அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளுடைய மனசு வந்து ஒரு ரிலாக்ஸேஷனை வந்துட்டு ஃபீல் பண்ணும். அந்த சமயத்தில் நம்ம செய்யறதுக்கு இது வந்து பொருத்தமாக இருக்கும் அப்படின்னே வச்சுக்கோங்களேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகு அப்படிங்கிறது விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதே போல் நம்மளுடைய கஷ்டங்கள், கடன்கள், கவலைகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு மாதத்தின் கடைசி நாள்லையும் மிளகை வச்சு நம்மளுடைய சேனலில் நிச்சயம் ஒரு பரிகாரம் வந்து இருக்கும். அந்த பரிகாரம் தான் இது. இந்த மிளகை நீங்கள் 4ங்கிற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. 4ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்குவதன் காரணம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு மார்ச் மாதத்தின் 31ஆம் தேதி. இதனுடைய கூட்டுத்தொகை 3ஐயும் 1ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 4ங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. இந்த 4ங்கிற எண் ராகுவிற்கு உரியது. ராகுவினுடைய தாக்கத்தினால தான் நமக்கு இது போல் மன உளைச்சல்கள், கடன்கள், கஷ்டங்கள், கவலைகள் இதுவெல்லாம் வந்து வந்துட்டுருக்கு. அப்போ ராகுவை நம்ம சாந்தி பிரீத்தி செஞ்சோம் அப்படிங்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே வந்து குறையும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் 4 திசைகள்லேருந்தும் நமக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இந்த எண்ணிக்கையில் வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். 4 மிளகு இருந்தால் போதும், நமக்கு இருக்கக்கூடிய 4000 பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சேனலில் எப்போதுமே ரெகுலராக தம்ப்நெயிலில் வந்துட்டு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததுன்னு பார்க்கும்போது இந்த மிளகு பரிகாரம் இன்றைக்கி பரவலாக யூடியூப்பில் ஒவ்வொரு சேனல்லையும் இந்த மாதிரி தம்ப்நெயில் வந்து வைக்கிறாங்க. இருந்தாலும் முதன் முதல் வச்சது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சேனல் தான். சரி, அதை விடுங்க, பிழைச்சி போட்டோம். வந்து இந்த மாதிரி 4 மிளகு வந்து நமக்கு தேவைப்படுது. அடுத்தது ஒரு பேனா வந்து தேவைப்படுது. அது வந்து ரெட் கலர்லேயும் இருக்கலாம், ப்ளூ கலர்லேயும் இருக்கலாம். எந்த கலரில் வேணாலும் நிறமுடைய ஒரு பேனா வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸ்கெட்ச் பென்சில் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இப்போது வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. தூங்கும்போது நீங்கள் உங்கள் படுக்கை அறையில் உட்காந்துட்டு சொல்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வந்துட்டு இதை நீங்கள் சொல்லிக்கலாம், செஞ்சுக்கலாம். இப்போ உங்களுடைய 2 உள்ளங்கையும் நல்லா வந்துட்டு தேய்ங்க. இப்படி தேய்ப்பதன் மூலமாக கையில் இருக்கக்கூடிய அந்த சக்ராஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஆக்டிவேட் ஆயிரும். அதன் பிறகு வெது வெதுப்பான சூடு வந்து பரவும். இந்த சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது உள்ளங்கையில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இந்த சிம்பல் வந்து வரைஞ்சிக்கோங்க. இது வந்து நம்மளுடைய கஷ்டங்களையும் கர்ம வினைகளையும் பாவங்களையும் பிரச்சனைகளையும் போக்கக்கூடிய ஒரு சிம்பல். இந்த சிம்பல் குறித்து ரீசெண்டாக நம்மளுடைய சேனலில் கூட ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சிம்பல். அதே சிம்பிளை தான் நம்ம இன்றைக்கும் வந்து பயன்படுத்த போகிறோம். பார்க்கறதுக்கு சிவபெருமானுடைய அமைப்பு மாதிரியே இருக்கும். இன்றைக்கி கரெக்டாக நமக்கு thingatkilamai நாளாக இருக்குது. திங்கட்கிழமைங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. அவருக்குரிய கிழமையில் அவருக்கு பொருத்தமான இந்த சிம்பிளை பயன்படுத்துறது இன்னும் அதீத பலன்களை வந்து நமக்கு கொடுக்கும். இப்போ இதை பார்த்து அப்படியே பொறுமையாக வந்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வந்து வரைஞ்சிக்கோங்க. அடுத்தது 4 மிளகு எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இந்த 4 மிளகையும் இந்த சிம்பிளுக்கு மேலே வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ உங்களுடைய வாய்ப்பகுதியை அந்த மிளகுக்கு பக்கத்தில் வந்து கொண்டு போங்க. கொண்டு போயிட்டு இந்த மாதம் உங்களுக்கு எது எதெல்லாம் ரொம்ப வந்து பாதிப்புக்கு உள்ளாக்கியது, அதாவது எந்த மாதிரி பிரச்சனைகள் உங்கள் மனசை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு, நோயா, கடனா, கவலைகளா, இல்லை வேறு ஏதாவது வீட்டில் பிரச்சனைகள் இருந்துச்சா, எதுவாக இருந்தாலும் சரி, அதை வந்து நீங்கள் இந்த மிளகுக்கிட்ட சொல்லுங்கள். அதாவது இந்த மிளகு வந்து உங்களுடைய ஃப்ரெண்டாக நினச்சிக்கிட்டு அதுக்கிட்ட வந்துட்டு நீங்கள் பேசுங்க. எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது, இதெல்லாம் வந்து நீங்கணும், எனக்கு இந்த மாதம் முழுக்க ஒரே நோயாக மாறி மாறி வந்துட்டு இருந்துச்சு, இந்த நோய்கள் நீங்கணும், கடன் நீங்கணும், இந்த கஷ்டங்கள் நீங்கணும், கவலைகள் நீங்கணும் அப்படின்னு வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு அந்த கஷ்டமெல்லாம் உங்களை விட்டு விலகிற மாதிரி நீங்கள் கண்களை மூடி கற்பனை பண்ணி பாருங்கள். நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி, உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாத மாதிரி நீங்கள் பாசிட்டிவாக வந்துட்டு திங்க் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த 4 மிளகையும் உங்களுடைய தலகாணி கடியில், பில்லோ கடியில் வந்து வச்சுட்டு நிம்மதியாக படுத்து நீங்கள் தூங்குங்க. இப்போ நாளை காலையில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தின் முதல் நாள். இப்போ இந்த முதல் நாள் அப்படிங்கிறது எப்படி எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு தொடக்கமாக இருக்குமோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலும் இது ஒரு நல்ல ஆரம்பமாக இருக்கணும். அதனால் காலையில் எழுந்த உடனேயும் முதல் வேலையாக அந்த மிளகு இருக்குது இல்லையா, இந்த மிளகை எடுத்துகிட்டு நீங்கள் வெளியில் வந்துடுங்க. வீட்டுக்கு வெளியில் வந்துடுங்க. வாசலுக்கு வந்தாலும் சரி, இல்லை கார் பார்க்கிங் நின்னாலும் சரி, நின்றுட்டு உங்களுடைய தரையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் 3 முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் 3 முறை, மேலேருந்து கீழே 3 முறை இந்த மாதிரி வந்து சுற்றிட்டு உங்களுக்கு தூக்கி எறிவதற்கு வாய்ப்பு அமைஞ்சிச்சு, யாரும் எதுவும் நினச்சிக்க மாட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா திசைக்கு ஒன்றா 4 திசையிலையும் 4 மிளகு நீங்கள் தூக்கி போட்டுருங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு செவ்வாய்க்கிழமை நாளாகவும் இருக்குது. கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதனால் மிளகுனால நம்ம காலையிலேயே இப்படி திருஷ்டி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் மேக்ஸிமம் நீங்கள் இந்த மாதிரி சுற்றி போடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைங்க எங்களால் அப்படி தூக்கி போட முடியாது, இல்லை பார்ப்பாங்க ஒரு மாதிரி வித்தியாசமாக எடுத்துக்குவாங்கன்னு நினச்சிங்கன்னா உங்கள் தலையை வந்து சுற்றிக்கோங்க. வெளியில் வந்து ஒரு மண்ணகல் வச்சு ஒரு கற்பூரம் வச்சு ஏற்றி வச்சுருங்க. இப்போ கற்பூரம் எரியும் போது அந்த 4 மிளகையும் அதுக்குள்ளே போட்டுட்டு நீங்கள் எரிச்சிருங்க. இது எரிக்கும் போது பார்த்திங்கன்னா வெடிக்க தொடங்கும். இது வெடிக்கும் போதே உங்களுடைய பிரச்சனைகள், கவலைகள் எல்லாமே தீர்வதற்குண்டான வழியும் வந்து பிறந்துடும். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் எங்கேயாவது கொட்டிட்டு அந்த விளக்கை கழுவிட்டு எப்பவும் போல் மற்ற பரிகாரங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் குளிக்கணும். அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. காலையில் மறக்காமல் இந்த விஷயத்தை செஞ்சுட்டு அதன் பிறகு வந்துட்டு நீங்கள் குளிச்சுக்கோங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.